Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு modi அவர்கள் தலைமையில மூன்றாவது முறையாக அவர் பதவியேற்ற பிறகு முதல் கூட்டமாக niti aayog கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு 10 முதலமைச்சர்கள் கலந்து கொள்ளவே இல்லை. மிக முக்கியமாக இதுல முதல் முதல்ல கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி அறிவித்தவர் முதலமைச்சரான mk stalin அவர்கள் தான். அவரை தொடர்ந்து தான் எல்லா முதலமைச்சர்களுமே கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முதலமைச்சர்களே இல்லாம வெறுமனே பாஜகவுடைய முதலமைச்சரை வச்சு மட்டுமே இந்த கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க? அந்த கூட்டத்துல modi அவர்கள் என்ன பேசினார்? கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
முதலில் இந்த niti aayog என்பதே தேவையற்ற ஒரு அமைப்பு தான். 2014 வரை திட்டக்குழு என்பதுதான் ஆக்கப்பூர்வமான அமைப்பாக இருந்திருக்கிறது. பிளானிங் கமிஷன் தான், பிளானிங் கமிஷனுக்கு சேர்மன் பிரதமராக இருப்பார். அதற்கு துணைத் தலைவரை ஒரு நிதி பொருளாதார சம்பந்தப்பட்ட ஒரு நிபுணர் அதற்கு நியமிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அந்த திட்டக்குழுவினுடைய நோக்கம். காரணம், மாநிலங்கள் செலவிட வேண்டிய தொகை, எந்தெந்த தொகுப்புகளை மாநிலங்கள் எப்படி செலவிட வேண்டும் ஒன்றிய தொகுப்புகளை என்கிற அந்த வரையறை, கொடுக்கப்பட்டிருக்கிற நிதி முறையாக செய்யப்பட்டிருக்கிறதா, முறையாக மாநிலங்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றனவா என்கின்ற அந்த ஆய்வுகளை எல்லாம் திட்டக்குழு தான் மேற்கொள்ளும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் ராஜீவ்காந்தியினுடைய ஆட்சி காலத்தில் திட்டக்குழுவுக்கு துணைத் தலைவராக இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் திட்டக்குழுவுக்கு துணைத் தலைவர்களாக இருந்து திட்டங்களை வகுத்து தருகிற இடத்தில் இருந்த அந்த திட்டக்குழு வேண்டுமென்றே கட்டாயமாக அது கலைக்கப்பட்டது. அது கலைக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? உங்களுக்கு என்ன அதை கலைக்க வேண்டும் என்கிற எண்ணம்? இதே 2007ஆம் ஆண்டு ஒரு முதலமைச்சர் திட்டக்குழுவினுடைய கூட்டத்தில் பேசுகிறார். மாநிலத்தினுடைய வளர்ச்சியை உள்ளடக்கியதுதான் இந்தியாவினுடைய வளர்ச்சி. வெறும் மாநிலங்கள் இல்லாமல் இந்தியா என்கின்ற அந்த கட்டமைப்பு வளர வேண்டும் என்று நினைத்தால் அது வளர்ச்சியாகவே இருக்காது. அந்த வளர்ச்சி இந்திய துணைக்கண்டத்துக்கு பயன் தராது. எனவே நீங்கள் நிதியை நீங்களே வைத்துக் கொண்டு செலவு செய்ய வேண்டும் என்று நினைக்காதீர்கள். மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். மாநிலங்கள் வளர்ச்சி அடைகிற போதுதான் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வளர்ச்சி கணக்கில் கொள்ளப்படும்னு ஒரு முதலமைச்சர் 2006ஆம் ஆண்டு பேசினார். அவர் யாராக இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கக்கூடும், அல்லது மம்தா பானர்ஜி போன்றவர்களாக இருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கக்கூடும். இல்லை, மாறாக குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த இன்றைய பிரதமர் modi தான் அன்றைக்கு அப்படி பேசினார். நாம் பேசுவது போன்ற குரலிலேயே பேசியிருக்கிறார் என்று நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் காரணம், முதலமைச்சர்கள் அன்றைக்கு முறையிடுகிற சூழல் நிதி கூட்டங்களில் இருந்தது, திட்டக்குழு கூட்டங்களில் இருந்தது. இதற்கு பெயர்தான் niti aayog. ஆனால் இது நிதி சம்பந்தப்பட்ட கூட்டம் அல்ல. பாஜகவினர் பலர் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் என்று சொன்னால், இது niti aayog என்பதே நிதி ஒதுக்குகிற கூட்டம். இந்த கூட்டத்துக்கு சில நேற்றைக்கு கூட ஒன்றிய அமைச்சராக இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் எல் முருகன் வேண்டுமென்றே பேசினாரா அல்ல அவருக்கு அந்த அறிவு இல்லையா என்பது நமக்கு தெரியவில்லை. அவர் சொல்கிறார், நீங்கள் niti aayog கூட்டத்தில் கலந்து கொண்டு நிதியை பெற்று வந்திருக்க வேண்டாமா என்கிறார். நிதி ஒதுக்குவது குறித்து எங்காவது niti aayog கூட்டத்தில் பேசப்படுகிறதா? நீங்க நிதி ஆயோக்கினுடைய வெப்சைட்டுக்குள்ள போய் பார்த்தா ரெண்டே ரெண்டு அஜெண்டா தான் அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒண்ணு விக்சித் பாரத் 2047, 2047ல இந்தியாவினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்க போகிறது என்பதுதான் பிரதானமான அஜெண்டா. இன்னொரு அஜெண்டா வோக்கல் ஃபார் லோக்கல்ன்றாங்க. அது என்னன்றது பாரதிய ஜனதா தான் விளக்கணும், modi தான் விளக்கணும். வோக்கல் ஃபார் லோக்கல்னா என்ன, அதற்குள்ள என்ன வச்சிருக்கிறாங்க அப்படின்றத அவங்களும் தெளிவுபடுத்தல. நேற்று போன முதலமைச்சர்களிடத்திலே சொன்னது மாதிரியான எந்த தகவலும் ஊடகங்களிலும் இல்லை, முதலமைச்சர்களும் சொல்லல. முதல்ல இந்த niti aayog இருக்குல்ல, இந்த நித்தின்றது என்னன்றதையே மக்களுக்கு புரியாம இருக்கு. இதை பொறுத்தவரையில NITI அதான் நிதி. அது என்ன சொல்றாங்கன்னா national institution for transforming India. இந்த இந்தியா என்கிற கட்டமைப்பை மாற்றி அமைப்பதற்கு, கட்டமைப்புகளை பலப்படுத்துவதற்கு, கட்டமைப்புகளை உறுதி செய்து கொள்வதற்கான ஒரு தேசிய அமைப்பு தான். இங்க இந்தியாவுக்கு மட்டும்தான் இடம், அதற்கு மட்டும்தான் அஜெண்டா. modi யை பொறுத்தவரையில 2047ல இந்தியாவை இப்படி நாங்கள் உருவாக்க போகிறோம் என்கிற ஒரு லாங் விஷன் வச்சிருக்கிறதா அவர் சொல்றாரு. அதற்கான கூட்டம் தான். இதற்கும் முதலமைச்சர்கள் போய் பங்கேற்கணும், முதலமைச்சர்கள் போய் நிதி கேட்கணுங்கிறதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? பட்ஜெட்டுக்கு முன்னாடி நீங்க இந்த கூட்டங்கள் நடத்தி இருந்தா கூட அதுல ஒரு நியாயம் இருக்கு. பட்ஜெட்டை முடிச்சிட்டீங்க. இப்ப நேற்றைக்கு போனவர்கள் எல்லாம் அது குறித்து பேசுறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா, இது ஒண்ணு போஸ்ட் அனாலிசிஸ் பண்ற கூட்டம் இல்ல. இப்ப பட்ஜெட்டை போஸ்ட் அனாலிசிஸ் பண்ற மாதிரி ஒரு ஏற்பாடு இருக்கு, அதுல ஒரு அஜெண்டா இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல போய் பங்கேற்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் இது போஸ்ட் அனாலிசிஸ் பண்ற கூட்டமும் அல்ல, நிதியை கேட்டு பெறுகிற கூட்டமும் அல்ல. மாறாக இரண்டு அஜெண்டாக்களை இவர்களே உருவாக்கி கொண்டு அந்த அஜெண்டாவுக்காக ஒரு கூட்டத்தை நடத்தி modi என்ன திட்டம் வைத்திருக்கிறார், modi க்கு நீங்க எந்த வகையிலெல்லாம் பலம் சேர்க்க போறீங்க. நேற்று கூட்டம் எதுக்கு தெரியுமா? எல்லாரும் சொல்றாங்க போய் நிதியை கேட்டு வந்திருக்க வேணாமான்னு. நிதியை கேட்கறதுக்கு போன கூட்டம் இல்ல, நம்ம கிட்ட நிதியை கேட்கறதுக்காக அவங்க போட்ட கூட்டம். நீங்க எவ்வளவு நிதி, உங்களுடைய பங்களிப்பு 2047க்கு எப்படி இருக்க போகிறது, நீங்க எந்த வகையிலெல்லாம் துணையாக இருக்க போறீங்க மாநிலங்கள், உங்களுடைய வருவாயை எப்படி அதிகரிச்சு ஒன்றிய அரசுக்கு எப்படி கொடுக்க போறீங்க, உங்க வருவாயை அதிகரிச்சு நீங்க வச்சுக்கிறது இல்ல, நீங்க அந்த வருவாயை எப்படி எங்களுக்கு கொடுக்க போறீங்க, எந்தெந்த வகையிலெல்லாம் நீங்க பலம் சேர்க்க போறீங்க அப்படிங்கிறத மாநில முதலமைச்சர்கள்ட்ட கேட்கிற கூட்டமாக நேற்றைக்கு நடத்தினார்கள். இதுல என்ன பியூட்டின்னா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் முதல் முதலில் பட்ஜெட் தாக்கல் செய்த ஈரம் காய்வதற்குள்ளாகவே அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள் முதல் முதலாக அறிவித்தார், இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு. எல்லாரும் சொன்னாங்க, இதை திட்டமிட்டு அவர் அறிவிக்கிறார், இப்படியெல்லாம் சொல்லி இருக்கிற தேவையில்லை அப்படின்னு சொல்லி. எனக்கு நிதி ஒதுக்காத நீ உனக்கு என்னிடம் இருந்து பெற வேண்டிய நிதியை நீ கேட்டு எந்த விவரமும் பெற்றுக்கொள்ளக் கூடாது, உனக்கு நான் எந்தெந்த வகையிலெல்லாம் துணை நிற்பேங்கிறத சொல்ல மாட்டேன், அந்த கூட்டத்திலேயே நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்பதுதான் முழுமையான எதிர்ப்பு. இதை முன்பே உணர்ந்து தெல்ல தெளிவாக பொட்டில் அடித்தார் போல் சொன்ன ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். அதன் பிறகு இந்தியா கூட்டணியினுடைய முதலமைச்சர்கள் பலரும் அறிவிச்சாங்க. ஆனா என்ன நிலைமைன்னா, நேற்றைக்கு நாம் நினைத்தது போல இந்தியா கூட்டணி மட்டும் புறக்கணிக்கவில்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியிலும் சில முதலமைச்சர்கள் புறக்கணிச்சிருக்கிறார். நிதிஷ்குமார் வரலையே நேத்து. ஏன் நிதிஷ்குமார் வரல? நீங்க மகிழ்ச்சியா தானே நிதிஷ்குமாரை வச்சிருந்தீங்க. அவருக்கு கேட்ட நிதியெல்லாம் நீங்க வாரி கொடுத்துட்டீங்களே. 25 லட்சம் கோடி ரூபாய் நிதியாக கொடுத்திருக்கிறீங்க. சந்திரபாபு நாயுடுவை கூட ஏமாத்திட்டீங்க கடனாக பெற்றுக் கொடுத்து. ஆனால் நிதிஷ்குமாருக்கு நீங்க கடன் கொடுக்கல, நிதியாகவே கொடுத்தீங்க, திருப்பி செலுத்த தேவையில்லாத நிதி. அதுவும் என்னன்னா, என்னை பொறுத்தவரையில் இன்சென்டிவ் தொகை அது. 16 பாலங்களை நீ இடிச்சிட்டல்ல, இன்னொரு 16 பாலத்தை கட்டி இடிக்கிறது மாதிரி ஏற்பாடு பண்ணி அதுக்காக இந்த பணத்தை வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்த பணம் தான் அந்த 25 லட்சம் கோடி ரூபாய். ஆனா நேற்றைக்கு நிதிஷ்குமார் வரலையே, மாறாக சௌத்ரி என்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணை முதலமைச்சர் பங்கேற்றிருக்கிறார். நம்முடைய அண்டை மாநிலமாக இருக்கிற புதுச்சேரியினுடைய முதலமைச்சர் அவர் இந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறாரு, அவர் நேற்று பங்கேற்கல. இதெல்லாம் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா நகர்வுகளும் இந்த தேர்தலுக்கு பின்பு மூன்றாவது முறையாக modi வாகை சூடியிருக்கிறார்ல, modi பெரிய டைனமிக் லீடர், அமித்ஷா வந்து வியூகங்களை வகுப்பதில் வித்தகர், இப்படியெல்லாம் இவங்க சொல்லி வந்திருக்கிறாங்க. ஆனா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, மூன்றாவது முறை ஆட்சி அதிகாரத்தை அவர்கள் கைப்பற்றியதற்கு பின்பு நடைபெறுகிற முதல் கூட்டம் என்று சொல்லப்படுகிற எல்லா கூட்டங்களும் ஃபெயிலியர்ல போய் முடியுது. அனைத்து கட்சி கூட்டங்களை கூட்டினா ஃபெயிலியர். அங்க வந்து நிதிஷும் சந்திரபாபு நாயுடுவும் பெரிய கோரிக்கையோட வந்துடுறாங்க, கூட்டணி கட்சிகளே ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க. முதல் பாராளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடரை நீங்க கூட்டினா எதிர்கட்சிகளுக்கு பதில் சொல்ல முடியல. முதல் நித்தி ஆயோக் கூட்டத்தை கூட்டினா நித்தி ஆயோக் கூட்டங்களுக்கே முதலமைச்சர்கள் வர மறுக்கிறார்கள். இதுல என்ன ரொம்ப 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 முக்கியமான விஷயம்னா, முதலமைச்சர் modi எங்க தெரியுமா நகர்த்திட்டாரு? யாருமே செய்ய முடியாத சாதனையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார். முதலமைச்சர் இந்த அறிவிப்பை நித்தி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்க மாட்டேன் என்று சொல்லியிருந்தார் என்று சொன்னால், இன்றைக்கு எல்லா முதலமைச்சர்களும் பங்கேற்கிற ஒரு சூழல் வந்திருக்கும். அப்படி பங்கேற்கலைன்னா கூட இப்ப எப்படி ரங்கசாமியினுடைய ஆப்சன்ஸ் பேசு பொருள் ஆகலையோ அது மாதிரி பெரிய பேசு பொருள் ஆகாமலேயே போயிருந்திருக்கும். நான் பங்கேற்க மாட்டேன் என்று சொல்லி இந்தியா கூட்டணிக்கு ஒரு புதிய வியூகத்தை வகுத்து எல்லா இந்தியா கூட்டணியினுடைய முதலமைச்சர்கள் மம்தா பானர்ஜியை தவிர பங்கேற்காத நிலை உருவானதில்ல. அது எதை ஏற்படுத்தியது, அதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, கூட்டம் ஃபெயிலியர் ஆனது மட்டும் அல்ல, அதனுடைய காரணம், இத்தனை நாட்களாக மணிப்பூரினுடைய முதலமைச்சரை பார்ப்பதை தவிர்த்து கொண்டே வந்தார் பிரதமர் மோடி. ஆனா இப்ப என்ன நிலைமை, மணிப்பூர் முதலமைச்சருக்கு போன் பண்ணி வாங்க வாங்க வந்து கூட்டத்துல கலந்துக்கங்க என்று கெஞ்சக்கூடிய ஒரு நிலைமையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஏற்படுத்தி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். தமிழ்நாட்டிலிருந்து பலரும் பேசுறீங்களே, niti ஆயோக் கூட்டத்துல பங்கேற்று நிதியை பெற்று வர வேண்டும்னு அண்ணன் எல்முருகன் சொன்ன செய்தியை சொன்னல, ஏன் நேற்று மம்தா பானர்ஜி போனாங்களே, எதற்காக அவங்க மைக்கை நீங்க ஆஃப் பண்ணீங்க? என்ன நோக்கம் உங்களுக்கு? 20 நிமிடங்கள் சந்திரபாபு நாயுடு பேசுவதற்கு கொடுக்கப்படுகிறது.
இல்ல, அதுலதான் ஒரு கேள்வி வருது.
கோவாவின்
என்னன்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் இந்தியா கூட்டணியுடைய யாருமே கலந்துக்கறல, ஆனா அவங்க மட்டும் கலந்துக்கிட்டாங்க. திடீர்னு வெளியே வந்து 5 நிமிஷம் தானே பேச விட்டாங்க, நான் பேசும்போதே மைக் ஆஃப் பண்ணாங்க, இது வந்து எங்க மாநிலத்தை மட்டுமல்ல ஒட்டுமொத்த ரீஜனல் பார்ட்டிஸுமே அவங்க அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்றாங்க. ஆனா கூட்டம் முடிந்து வெளியே வந்த nirmala sitharaman வேறு மாதிரி சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு ஃபுல்லா பேச டைம் கொடுத்துச்சு, அவங்க பேசின முடிச்ச பிறகுதான் அவங்க வந்து நிப்பாட்டினாங்க, அவங்க வந்து வெளியே வந்து பொய் சொல்றாங்க, ஏன் இப்படி பொய் சொல்லணும், பொய் சொல்லி இந்தியா கூட்டணியை அவங்க வந்து ஹாப்பி ஆக்குறாங்க, அதாவது சந்தோஷம் அடைய வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை nirmala sitharaman வச்சிருக்காங்க.
சந்திரபாபு நாயுடுவுக்கு 20 நிமிஷம் பேசுறதுக்கு நீங்க ஒதுக்கி இருக்கிறீங்க. நீங்க முதலமைச்சர்களுக்கு ஸ்லாட் போட்டீங்க அப்படின்னு சொன்னா பெரிய மாநிலங்களுக்கு கூடுதல் நேரமும் சிறிய மாநிலங்களுக்கு குறைவான நேரமும் என்று ஒதுக்கி இருக்க வேண்டும். அதுதானே நடைமுறை. சின்ன மாநிலமாக இருக்கிற பாண்டிச்சேரி போன்ற மாநிலங்கள், இன்ன பிற மாநிலங்கள் கோவா போன்ற மாநிலங்களுக்கு குறைவான நேரமும், tamil nadu போன்ற உத்தரப்பிரதேசம் போன்ற மேற்கு வங்கம் போன்ற பெரிய மாநிலங்களுக்கு கூடுதல் நேரமும் ஒதுக்கி இருக்கணும். நியாயப்படி பார்த்தா சார், மம்தா பானர்ஜி மட்டும்தான் எதிர்கட்சியிலிருந்து பங்கேற்றிருக்கக்கூடிய ஒரே முதலமைச்சர். நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஒதுக்க வேண்டிய நேரம், கேரள முதலமைச்சருக்கு ஒதுக்க வேண்டிய நேரம், டெல்லி முதலமைச்சருக்கு ஒதுக்க வேண்டிய நேரம்னு ஒட்டுமொத்த நேரத்தையும் சேர்த்து யாருக்கு கொடுத்திருக்கணும்னா மம்தா பானர்ஜிக்கு கொடுத்திருக்கணும். அதுதானே நியாயமா இருக்கும். எதிர்கட்சியினுடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒருவர் தான் நீங்கள் அங்கே பங்கேற்க செய்திருக்கிறார். அவருடைய பங்களிப்பை நேரடியாக செலுத்தி இருக்கிறார். அவரை தானே நீங்க கூடுதல் நேரம் பேச வச்சிருக்கணும். இன்னொன்னு, nirmala sitharaman உண்மையை மட்டுமே பேசக்கூடிய ஒரு நிதியமைச்சர். இதுவரை இந்திய அரசியல் வரலாற்றில் உண்மையும் நேர்மையுமாக ஒரு நிதியமைச்சர் வாய்த்திருக்கிறார் என்று சொன்னால் அது nirmala sitharaman அம்மையார் தான். அவங்க உண்மையை மட்டுமே பேசுவாங்க. நம்ம உறுதியாக நம்புவோம், மம்தா பானர்ஜி தான் பொய் சொல்லியிருக்கிறாங்க, nirmala sitharaman அம்மையார் பொய் சொல்ல நம்புவோம். இந்த கூட்டத்துக்கு மினிட்ஸ் இருக்கும்ல, இந்த கூட்டத்தை நீங்க ரெக்கார்ட் பண்ணிருப்பீங்கல்ல, நீங்க ஆதாரத்தை வெளியிட்டுருங்க. மம்தா பானர்ஜியை அம்பலப்படுத்துங்கள் என்கிற கோரிக்கையை நம்ம nirmala sitharaman அம்மையாருக்கு வைப்போம். ஏன்னா இது ஒண்ணும் ரகசிய கூட்டம் இல்லை. இந்த கூட்டத்துல நடந்த செய்திகளை வெளியிட முடியாம போறக்கூடிய அளவுக்கு நீங்க யார் யாருக்கு எத்தனை சீட்டு, யார் யாருக்கு எத்தனை கோடி ரூபாய் பணம்னு அண்டர் கிரவுண்ட் டீலிங் நடத்துகிற கூட்டம் அல்ல. வெளிப்படையாக பிரதமர் தலைமையில் நடந்த niti aayog கூட்டம், அப்படிதானே? அப்போ நீங்க ஒரு அஜெண்டாவை வெளிப்படையாகவே பிக்ஸ் பண்றீங்க, அந்த வெப்சைட்லயே போடுறீங்க அந்த அஜெண்டா என்ன அப்படிங்கிறத. அந்த அஜெண்டா குறித்து தான் பேச போறோங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதன் பொருட்டு தான் நீங்கள் முதலமைச்சர்களை அழைத்திருக்கிறீங்க. ஒரு ஒன்றிய அரசுக்கு எந்த வகையெல்லாம் மாநில அரசு துணை நிற்க போகிறது என்று சொன்னால், அதை மக்களுக்கு வெளிப்படுத்துறதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதா, சிக்கல் இருக்கிறதா? இல்ல. அப்போ நீங்க அவங்க பேசின மினிட்ஸ் வெளியிட்டுருங்க. இவ்வளவு நேரம் பேசுனாங்கன்னு தெள்ள தெளிவா சொல்றாங்களே பிரஸ்ல வந்து. கோவாவினுடைய முதலமைச்சருக்கு 20 நிமிடம் ஒதுக்கி இருக்கிறாங்க சார். எதிர்கட்சியிலிருந்து வந்திருக்கிற, அதுவும் பெரிய மாநிலமாக இருக்கிற மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சருக்கு வெறும் 5 நிமிடங்கள் தான் நீங்கள் ஒதுக்கி இருக்கிறது. எதற்காக இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மை? மாற்றாந்தாய் மனப்பான்மை கூட இல்லை, தாய் மனப்பான்மையே இல்லை என்றுதான் நம்ம சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழலை சார் ஒண்ணும் இல்லை, இது ஒண்ணும் புதிய அணுகுமுறை இல்லை. பல நேரங்களில் எதிர்கட்சிகள் இந்த மாதிரி முரண்பட்டு போறதும் அதன் பின்னால் சமாதானம் செய்யறதும் இயற்கையான ஒன்றுதான். மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கிற போது நான் சொன்னேன் அல்லவா, திட்டக்குழு பிளானிங் கமிஷன். இந்த பிளானிங் கமிஷனுடைய கூட்டத்தை டெல்லியில கூட்டுறாரு மன்மோகன் சிங் தலைமையில. ஜெயலலிதா அம்மையார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு அந்த அம்மையார் கோச்சுக்கிட்டு வந்துட்டாங்க. இது ஏற்கனவே ஒரு முறை நடந்ததுதான். யார் மைக் ஆஃப் பண்ணியிருந்தாலும் தவறுதான். bjp ஆஃப் பண்ணா தான் தப்பு, congress ஆஃப் பண்ணா தவறு இல்லை அப்படின்றதெல்லாம் இல்லை. ஒரு முதலமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய முறையான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும். எப்படி 2006ல modi சொன்னாரோ மாநிலங்களினுடைய வளர்ச்சி தான் இந்தியாவினுடைய வளர்ச்சின்னு, அதுல modi இன்றைக்கு உறுதியாக இருக்க வேண்டுமா இல்லையா? நீங்க அவங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுத்திருக்கணும். உங்களுக்கு இன்னொரு வரலாற்று செய்தியும் இருக்கு. ராஜீவ் காந்தி பிரதமராக இருக்கிற போது திட்டக்குழுவுக்கு துணைத் தலைவராக இருந்தவர் மன்மோகன் சிங். மதிய உணவு திட்டத்துக்கு நிதி ஒதுக்குவதில் சிக்கல் இருக்கு, போதுமான நிதி ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த திட்டக்குழுவுக்கு முன்னால் ஒரு வாதத்தை முன்வைக்கிறார் முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர். அதை ஏற்க முடியாதுன்னு சொல்லி மறுத்துட்டார் மன்மோகன் சிங். ரெண்டு பேருக்கும் கூட்டத்துல பிரச்சனை ஆயிடுச்சு. கோச்சிக்கிட்டு வெளியில வந்து tamil nadu இல்லத்துக்கு போயிட்டார் எம்ஜிஆர். எம்ஜிஆரை போய் tamil nadu இல்லத்தில் சந்தித்து ராஜீவ் காந்தி சமாதானம் செய்து வைத்தார். நீங்க அந்த மாதிரி மம்தாவை கூப்பிட்டு பேசியிருக்கிறீங்களா? நீங்க அந்த மாதிரி ஏதாவது ஒரு சமாதான முயற்சியில ஈடுபட்டிருக்கிறீங்களா? ஏன் நான் உங்களுக்கு போதுமான நேரம் கொடுக்கும்போது நீங்க திட்டமிட்டு வெளியில போய் பொய் சொல்றீங்கன்னாவது நீங்க கேட்டிருக்கீங்களா? ஏன் nirmala sitharaman அம்மையார் பேச மாட்டாங்களா? பிரஸ்ல தான் நீங்க அட்ரஸ் பண்ணுவீங்களா? உங்களுக்கு அந்த தார்மீக கடமை இல்லையா? பொறுப்பு இல்லையா?
நீங்க பேசியிருக்கலாம்னு சொல்றீங்க. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒன்றிய அரசின் கீழே இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட் செக் யூனிட் பிஐபின்னு சொல்லி அந்த யூனிட்டை வச்சு மம்தா பானர்ஜி சொல்வது பொய் அப்படின்னு சொல்லி ஒரு முதலமைச்சரையே வந்து ஃபேக்ட் செக் பண்ணி பொய்ன்னு சொல்லி வெளியிட்டு இருக்காங்க ஒன்றிய அரசே. அது மட்டும் கிடையாது, nirmala sitharaman மாட்டி வர்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய நிதி ஆயோக்குடைய சேர்மன் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது எல்லாருக்குமே 7 நிமிஷம் தான் கொடுத்தோம், சில முதலமைச்சர்கள் எக்ஸ்ட்ரா டைம் பேசினாங்க, இது எல்லா முதலமைச்சர்களுமே எக்ஸ்ட்ரா டைம் பேசினாங்கன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அப்ப அதிகாரி சொல்ற வாதப்படி 7 நிமிஷம் 5 நிமிஷம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றப்ப nirmala sitharaman சொல்வது பொய்யா இருக்குல்ல. மற்ற முதலமைச்சர்கள் 20 நிமிஷம் பேசினாங்க, ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபுன்னு சொல்றீங்க, 10 நிமிஷம் கோவா முதலமைச்சர் பேசினாருன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது அந்த 10 நிமிடம் கூட மம்தாவுக்கு ஒதுக்கவில்லை அப்படின்றது தெளிவா தெரியுதுல இதுல.
சார், ரொம்ப தெள்ள தெளிவா திட்டமிட்டு மம்தா பானர்ஜியை பேச விடாமல் தடுத்திருக்கிறார்கள் என்பது வெளிச்சமாக தெரிகிறது. நீங்க பங்கேற்ற அனைத்து முதலமைச்சர்களுக்கும் இது தெரியும். முதலமைச்சர்களுக்கு தெரியாதா என்ன நடந்தது அங்கன்னு சொல்லி? வெளிப்படையான ஒரு கேள்வியை முன்வைக்க வேண்டியிருக்கு. நீங்க எதற்காக சந்திரபாபு நாயுடுவுக்கு 20 நிமிடம் கொடுத்தீங்க? எல்லாருக்கும் ஒரு டைம் ஸ்கெடியூல், அந்த டைம் ஸ்கெடியூல்ல நீங்க போறீங்க. nirmala sitharaman அம்மையார் ரொம்ப அழகா சொல்றாங்க. அவங்க வந்து ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல அவங்களுடைய பேர் வரிசைப்படுத்தப்பட்டிருந்தது. மதிய உணவுக்கு பிறகுதான் அவங்க பேசுறது மாதிரியான சூழல் இருந்தது. போஸ்ட் லஞ்ச்னு இருந்த அவங்களுடைய அஜெண்டாவை அவங்க பயணம் மேற்கொள்ளணுங்கிறதுக்காக நாங்க வந்து பிஃபோர் லஞ்ச் மாத்திக்கிட்டோம் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. சரி, ரைட்டு. நீங்க ஏன் சந்திரபாபு நாயுடுவுக்கு 20 நிமிடமும் இவருக்கு 5 நிமிடமும் ஒதுக்குனீங்க? அதுக்கான காரணம் என்ன? ஒருவேளை நாங்க மணி அடிச்சிருவோம், மணி அடிச்சதையே இவங்க கோச்சுக்கிட்டு எந்திரிச்சு வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் பாரதிய ஜனதா தரப்பில் சொல்றாங்க. அப்ப ஏன் அந்த மணியை சந்திரபாபு நாயுடுக்கு அடிக்க தவறுனீங்க என்பதுதான் கேள்வி. நீதமாக நடந்துக்கணும்ல சார். நீங்க ஒன்றிய அரசு, உங்களுக்கு எந்த வகையிலெல்லாம் துணை நிற்க போறாங்கிறத கேட்கறதுக்கு தான் இந்த கூட்டத்தை நடத்துனீங்க. மம்தா பானர்ஜி அம்மையார் பங்கேற்றதே ஒரு நுட்பமான அரசியலை முன்வைப்பதற்கு தான். இதுல என்னன்னா, இந்த நித்தி ஆயோக்ல ஜியோ பாலிடிக்ஸ் குறித்து விவாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. அதாவது மாநில எல்லைகளை மாற்றி அமைப்பது, மாநிலங்களை பிரிக்கிற ஒரு சூழல் என்பது இந்த ஜியோ பாலிடிக்ஸ்ல அவங்க உள்ளடக்கி செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி எல்லாருக்குமே இருந்தது. நேற்று நான் கூட அதை தான் நினைச்சேன். ஆனா அஜெண்டாவுல அவங்க சொல்லல. எப்பவுமே அஜெண்டாவுல ஒரு செய்தியை சொல்லிட்டு ஹிடன் அஜெண்டாவா வேறு ஒரு செய்தியை பேசுவதுதான் அவர்களுக்கு வழக்கமான வாடிக்கை. அந்த அடிப்படையில் பேசுவார்கள் என்றுதான் மம்தா பானர்ஜியும் எதிர்பார்த்து அந்த கூட்டத்திலே பங்கேற்றார். நேரடியாக எதிர்ப்பை பதிவு செய்துவிட்டு நான் இந்த கூட்டத்துக்கு வரமாட்டேன் என்று சொன்னது எப்படிப்பட்ட எதிர்ப்போ, நான் என்னுடைய மாநிலம் பிரிக்கப்படக்கூடாது என்பதை அந்த நேரத்தில் பேசுகிற போதே அங்கே எழுந்து நான் அதற்கு எதிர்ப்பை தெரிவிப்பேன் என்று பங்கேற்றது இன்னொரு வகையிலான எதிர்ப்பு. அது குறித்துத்தான் பேசுவதற்காக அவர் போனார். சரி, அந்த ஜியோ பாலிடிக்ஸ் குறித்து பேசினதாக எந்த செய்தியும் இல்லை. மாநில எல்லைகளை வரையறுப்பதற்கான எந்த விதமான முன்னோட்டமும் அங்கே இல்லை என்பதை நாம் நேற்றைக்கு நடந்திருக்கிற கூட்டத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் அவருக்கு பேசுகிற வாய்ப்பை முழுமையாக கொடுத்து விட்டு அவர் என்ன சொல்கிறார் என்பதையாவது நீங்கள் கேட்டிருக்க வேண்டுமா இல்லையா? இல்லை, எல்லா முதலமைச்சர்களுக்கும் ஒரே மாதிரியான அவகாசத்தை கொடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? ஆனால் உங்களுக்கு கூட்டணி கட்சியாக இருப்பவர்களுக்கு கூடுதல் அவகாசத்தை கொடுத்துவிட்டு எதிர்கட்சியிலிருந்து ஒரே ஒரு முதலமைச்சர் தான் வந்திருக்கிறார், அவருக்கு போதுமான அவகாசத்தை கொடுக்கவில்லை என்பது எந்த வகையிலான அரசியல் என்பதை இந்த நாட்டு மக்களே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். nirmala sitharaman அம்மையார் பொய் சொல்லலாம், நித்தி ஆயோக்கினுடைய துணைத் தலைவராக இருப்பவர் பொய் சொல்லலாம். ஆனா அன்றைக்கு கூட்டத்தில் பங்கேற்ற அனைத்து முதலமைச்சர்களுக்கும் என்ன நடந்ததுன்னு தெரியும்ல.
நீங்க சொன்னதை போலவே வந்து பாத்தீங்கன்னா அந்த நிதி ஆயோக்குடைய துணை தலைவராக இருக்கக்கூடியவர் இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்துறாரு. என்னன்னா, மம்தா பானர்ஜி எழுந்து போகும்போது டேபிளை வந்து அடிச்சுட்டு வெளியே போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது மைக் ஆஃப் பண்ணா மட்டும்தான் இது போன்ற உணர்ச்சிகளை ஒரு முதலமைச்சர் வந்து வெளிப்படுத்துவாங்க. parliament லயே இவங்க மைக் ஆஃப் பண்ணவங்க தான். அதே மாதிரிதான் rahul gandhi அவர்களும் வெளிநடப்பு பண்ணாரு ஓம் பிர்லாவை கண்டிச்சு. அப்போ ஒரு முதலமைச்சர் இவ்வளவு கோபத்தை காட்டி கொண்டு வெளியே போவது என்பது அவர் அவமானப்படுத்தப்பட்டா மட்டும்தானே வெளியே போவாங்க. அந்த அதிகாரியே சொல்றாரு, அங்கிருந்து அதிகாரியான ஜெயராம் ரமேஷ் சொல்றாரு, ஒரு முதலமைச்சர் எப்படி நீங்க நடத்தலாமான்னு சொல்லும் போது nirmala sitharaman என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்ன உள்ளேயா இருந்தீங்க, உள்ள இருந்த எங்களுக்கு தான் உண்மை தெரியும், நீங்க எதையாவது சொல்லாதீங்கன்னு சொல்லி ஜெயராம் ரமேஷுக்கு ட்விட்டர் மூலமாக பதில கொடுக்குறாங்க. அப்போ உள்ள இருந்த ஒரு அதிகாரியே என்ன சொல்றாருன்னா, டேபிளை தட்டி விட்டு எந்திரிச்சு போனாங்க அப்படின்னு சொல்லும் போது வெறுமனை எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியவர் அல்லது எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு போக வேண்டியவர் டேபிளை தட்டிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை கோபத்துல.
சார், உங்களுக்கு சுயமரியாதைக்கு எப்போது ஆபத்து வருகிறதோ, எப்போது குந்தகம் வருகிறதோ அப்போதுதான் இது போன்ற கோபங்கள் இயல்பாகவே வெளிப்படும். மம்தா பானர்ஜி சம்பந்தமே இல்லாம ஆக்ரோஷமாக வெளியேற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு ஏதோ ஒரு அவமானத்தை அந்த கூட்டத்தில் நீங்கள் ஏற்படுத்தி இருக்க வேண்டும். அதன் பொருட்டுத்தான் இப்படிப்பட்ட வெளிப்பாடுகள் எப்போதும் வெளிப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு, மம்தா பானர்ஜி எதிர்ப்பை பதிவு செய்வதற்காக போனார் என்பது எவ்வளவு முக்கியமான செய்தியோ, அதே நேரத்தில் அவர் மாநிலம் சார்ந்த விஷயங்களை பேசுவதற்காகவும் அங்கே சென்றார் என்பதை நாம மறந்துடக்கூடாது. அப்ப அவர் மாநிலம் சார்ந்த செய்திகளை பேசுவதற்காக சென்ற ஒருவரை அவருடைய குரல் வளையை நசுக்குவதை போல நசுக்குவது என்பது எந்த வகையிலும் நியாயமான செயல் அல்ல. இங்க பிரச்சனையே ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் இன்னொரு கண்ணுக்கு வெண்ணையும் வைத்ததுதான் பிரச்சனை. நீங்க எல்லா மாநில முதலமைச்சர்களும் 5 நிமிடம் தான் பேசுவாங்க, 5 நிமிடத்துக்கு மேல நாங்க யாரு மைக்கா இருந்தாலும் ஆஃப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா இங்க பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க ஏற்கனவே எதிர்கட்சிகளுடைய மைக்கை ஆஃப் பண்ணியே பழக்கப்பட்டவர்கள். அதாவது நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசியல் பாரம்பரியத்துல சொல்லணும்னா எதிர்கட்சிகளுடைய குரல் வலையை நசுக்குகிற வேலைன்னு நம்ம பேசுவோம். அது குரல் வலையை நசுக்குகிற வேலை எப்படின்னா, இப்ப நவீன யுகத்துல மைக் ஆஃப் பண்றதுதான் குரலை நசுக்கிறது. உன்னுடைய குரல் வெளியில வராம மைக் ஆஃப் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சுல்ல, நீங்க பேச முடியாதுல்ல. அதுதான் இப்ப இவங்க செய்துகிட்டு இருக்கிற யுக்தி. நாடாளுமன்றத்திலும் அதைத்தான் செய்தார்கள், நேற்று நித்தி ஆயோக் கூட்டத்திலும் அதைத்தான் செய்திருக்கிறார்கள். எதற்காக இப்படி ஒரு சூழலை நீங்கள் இதற்கு நீங்க வந்து பாரதிய ஜனதாவினுடைய முதலமைச்சர்கள் மாநாடுன்னு போட்டு போயிடலாமே. ஏன் நித்தி ஆயோக் பெயரால் அரசு செலவுல ஒரு கூட்டத்தை போடுறீங்க? bjp chief ministers வாங்கப்பா, நாங்க உங்களை கூப்பிட்டு பேசுறோம்னு சொல்லிட்டு போயிடலாமே. ஏன் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு நாடகம்? நீங்க பேச வைக்க போறதில்ல, அவங்களுடைய குரலை கேட்க போறதில்ல. அதற்கு எதற்காக நீங்கள் இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை அழைக்க வேண்டும்? எதற்காக ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும்? திட்டமிட்டு மம்தா பானர்ஜி இந்த கூட்டத்தில் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். அவர் சுயமரியாதைக்கு ஆபத்து வந்து விட்டது, தன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டுக்கே ஒரு பெரிய கேள்விக்குறி வந்துவிட்டது என்று தெரிந்ததற்கு பிறகுதான் இந்த அளவுக்கு ஒரு கொந்தளிப்பான மனநிலைக்கு சென்று அந்த கூட்டத்திலிருந்து இடையிலேயே வெளியேறுகிற சூழல் வந்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒருவேளை அவர் சொல்வது பொய் என்று nirmala sitharaman அம்மையார் சொல்வது உண்மை என்று வைத்துக் கொண்டால் நீங்க மினிட்ஸை வெளியிடுங்க, அவங்களுக்கு போதுமான நேரம் தான் கொடுத்திருக்கிறோங்கிறத ஆதாரப்பூர்வமா வெளியிடுங்க. அதே மாதிரி யாருக்கு கூடுதல் நேரம் கொடுத்ததாக செய்திகள் உலா வருகிறதோ அவர்கள் பேசிய மினிட்ஸையும் வெளியிடுங்க. மக்கள் தெரிந்து கொள்ளட்டும் யாரு தவறு செய்திருக்கிறாங்கன்னு. அதன் பிறகு மக்கள் மம்தா பானர்ஜியை நிந்திக்கிறார்களா, நிதிஷ்குமாரை நிந்திக்கிறார்களா, அல்லது nirmala sitharaman அம்மையாரை நிந்திக்கிறார்களா என்பதை இந்த நாடு தெரிஞ்சுக்கணும்ல சார். நீங்க மக்களிடத்துல ஒப்படைத்து விடுகிறது ஒன்றும் ரகசிய கூட்டம் அல்ல. அதையெல்லாம் அவர்கள் செய்ய மாட்டார்கள். காரணம், திட்டமிட்டு எதிர்கட்சிகளினுடைய குரல் ஒலிக்கவே கூடாது என்பதில் கவனமாக இருந்திருக்கிறார்கள். அதற்காக ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்னடைவை நேற்றிலிருந்து அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.